வணக்கம். இன்றைய புனிதர்கள் போன்சியான் மற்றும் இப்போலித்தூஸ். ரோமையில் வாழ்ந்த குரு இப்போலித்தூஸ். இவர் காலத்தில் முன்மை பதிப்புகள், பிரதிபலிப்புகள் என்னும் தப்பறை கொள்கைகள் இருந்தது. இதனை பின்பற்றியவர்கள் தந்தை, மகன், தூய ஆவி என்னும் மூவரும் வெறும் மாதிரி மட்டும் என்று பறைசாற்றினார்கள். தப்பறை கொள்கைகளுக்கு எதிராக திருத்தந்தை எந்த நடவடிக்கையும் எடுக்காததால் தன்னை திருத்தந்தையாக அறிவித்துக் கொண்டார். திருத்தந்தை போன்சியான் காலம் வரை போட்டி திருத்தந்தையாக இருந்தார். திருத்தந்தை போன்சியானின் திருப்பீட ஆட்சி நடைபெற்ற போதுதான் பேரரசு மாக்சிமின் மறை கலகத்தை ஆரம்பித்தார். இக்கொடும கொடு அழிவு இக்கொடு அழிவு மூன்று ஆண்டுகள் நடைபெற்றன. திருத்தந்தை, ஆயர்கள், குருக்கள், இறைமக்கள் என எந்த வேறுபாடும் இன்றி அனைவரும் கொல்லப்பட்டனர். போன்சியானும் இப்போலித்தூசும் இருநூத்தி முப்பத்தி ஆறாம் ஆண்டு கொலை செய்யப்பட்டனர். நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம்: மறப்போம், மன்னிப்போம். நன்றி.